அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் நகைக்கடன் தள்ளுபடி குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகள் ஆயிரக்கணக்கில் செயல்பட்டு வருகின்றன. இந்த வங்கிகள் மூலம் விவசாயிகளுக்கு தேவையான பயிர்க்கடன், நகைக்கடன், கறவை மாடு, சிறு வணிக கடன், மத்திய கால கடனான கிணறு வெட்டுதல், ஆழ்துளை குழாய் கிணறு அமைத்தல், மூங்கில் வாங்குதல் போன்ற பல்வேறு கடன்கள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக கூட்டுறவு வங்கிகளும் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களும் தங்க நகைக்கடன் அடமானத்தில் கடன் வழங்குகின்றன. கடந்த சட்டசபை தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் தாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் கூட்டுறவு சங்கங்களில் ஐந்து பவுன் வரை நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வதாக அறிவித்தது. அதன்படி கூட்டுறவு நிறுவனங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் வரையிலான நகை கடன்களை தள்ளு தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதற்கான பயனாளிகளை தேர்வு செய்ய பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு ஆறாயிரம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கட்சியினர் அளிக்கும் தேர்தல் வாக்குறுதியில் நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு இடம்பெறும் என எதிர்பார்த்துள்ளனர். அதனால் தற்போதைய கூட்டுறவு நிறுவனங்களில் தங்க நகைகளை அடமானம் வைத்து நகைக்கடன் பெறுவதற்காக ஏராளமானோர் படையெடுக்கின்றனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள கூட்டுறவு நிறுவனங்கள் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் அதிக அளவில் நகைக்கடன் பெறுவதற்காக பெண்கள் ஆர்வமாக உள்ளனர். இந்த நிலையில் வங்கிகளில் பெறும் நகைக்கடனுக்கு ஈடாக கொடுக்கப்படும் தங்கத்திற்கான மதிப்பை உயர்த்தி ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கடனுக்கு நகையின் மதிப்பில் எண்பத்தைந்து சதவீதம் கடன் பெறலாம். மேலும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரையிலான கடனுக்கு நகையின் மதிப்பில் எண்பது சதவீதமும், ரூபாய் ஐந்து லட்சத்துக்கு மேலான கடன்களுக்கு நகை மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதமும் பொதுமக்கள் இனி கடன் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ரூபாய் இரண்டரை லட்சம் வரை கடன் பெறுபவர்கள் அந்த கடனை திரும்ப செலுத்துவதற்கான கடன் மதிப்பீடு தேவையில்லை என்றும் ஆர்பிஐ தெரிவித்துள்ளது. இந்த புதிய விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன.